வாயாடி உமையாவில் அழைக்க வேண்டும்.
ஆ என்று இப்படியாகத்தானே பிரமுகராகப்பட்டவர் உமாமகேஸ்வரி அழைக்க உமாமகேஸ்வரி சபைக்கு வருவதும்.
சீக்கிரமாக சென்று வாயாடி உமையால் கொண்டா ஓடு.
ஏய், நீ அது அந்த தள்ளி படு, எங்களுக்கு இடம் போயிரு. ஏய், அந்த தள்ளி படுறா. அப்படி போ, அப்படி போ. நான் எங்களுக்கு மட்டும் இருக்குதா? நான் கால் வந்தா கடுப்பாயிடுவேன்.
குட்டோதரா பாப்பா தாண்ட வணக்கம்.
வாங்கம்மா, வரவேண்டு வரவேண்டு. வணக்கம் வணக்கம்.
விளக்கம் புரியுமா?
நீ ஒரு பக்கம் போ.
ஏய் ஏ கொத்தவா, பக்தியா கும்பிடணும்.
ஓ ஆ பத்தியா?
நான் எப்படி கும்பிடுறானோ அதே போலவே கும்பிடணும்.
ஆமா, கும்பிடு கும்பிடு கும்பிடு.
எட்டுக்கு மடுக்கா கும்பிட்டா குடிச்சவரா போடுவேன்.
ஆ பாடுறா.
அம்மா தாயே, ஏய் குடிச்சவரா போடு, பொண்டாட்டி வந்து போனேன்.
அம்மா நாயே,
இந்த அம்மா யாரு?
யாரு இந்த அம்மா?
காளியா வந்தது இந்த அம்மா, மாரியா வந்தது இந்த அம்மா, துர்க்கையா வந்தது இந்த அம்மா, சென்னியா வந்தது இந்த அம்மா.
ஆமா, ஆ இந்த அம்மா.
உங்க அம்மா இல்ல அந்த ஒழுங்கா கும்பிடு. அம்மா தாயே,
அம்மா நாயே, எம்மா ஆதிபரா சூத்தி,
ஆதிபரா சக்தி, சீக்கிரம் மேல போய் சேர்த்துக்குவேன்.
வலிஞ்சு கும்பிடுற வாத்து முட்டை,
அடவுள் ஒழுங்கா கும்பிடுறா கோயில் போட்டேன்.
உளிஞ்சு கும்பிடுறா கோசு முட்டை.
அம்மா உலக மாதா.
எம்மா உலகத்தை கெடுத்த மாதா.
ஆமா, இப்பதான் இரும்பு காசுறான் கோடாரி அடி குடிச்சவரா போடுவோம் என் மவனை.
ஓ
எப்பா பக்தியா கும்பிடுறேன் நானு.
ஆமா. ஆ ஆ ஆ எண்ணெய் கொடுத்து
இவனுக்கு ரெண்டு கருணி வேணாம், மூணு கருணி எண்ணெயை கொடுத்து பேதியா இவனை தூக்கிட்டு போய் சேதி எனக்கு வரணும்.
ஐயோ
அதோடு இல்ல, அவனுக்கு அப்புறம் அவனுக்கு நாலு வரணும்.
ஆ ஆ நாலு வாரம்.
அவன் செத்து விட்டாலும் எனக்கு ஆறு வரணும்.
ஐயோ.
அதை செய்.
ஆ ஆ
எப்படி கும்பிடுறானோ அப்படி வரணும்.
அவனை கேள்வி கேட்டு
ஆ
அவனுக்கு கூலி கொடுக்க சொல்றான்.
ஆமா, கேள்வி கேட்டு ஆ ஆ கேள்வி கேட்டு உனக்கு கூலி கொடுக்கணும்.
அப்ப அது இல்லையம்மா, அவனுக்கு கெழியா கொடுத்து எனக்கு குமரியா குடி அம்மா.
தாய்
தொட்டு பித்தாலே வாங்குவான்.
பா, என்னுடைய பாதாரம் வந்து இருமாகத்தானே யாதாரமாக எப்படி சேவித்தீர்களோ
ஆமா, உன்ன முடியல வரதாய் அப்புறம் மணி உன்ன முடியல வா.
வந்துட்டு போச்சா?
அச்சமில் போல் வரமாலத்திலிருந்து எழுந்துருங்க.
அட பாலா போன.
எப்படி எப்படி
ரெண்டு பேர்த்துக்கு வரம் கொடுத்துருக்கிற எழுந்துருங்க.
அதுதான் தப்பு.
என்ன என்ன?
நீ வஞ்சனக்காரமா, நான் பக்தியா கும்பிட்டேன்.
ஆ
ஆமா
அம்மா தாயே,
ஆமா,
தாயே, ஆதிபராசக்தி உலகமாதா பக்தியா பணிவன்போடு கும்பிடுற பையன்.
ஆதி சக்தி உலக மாதா அப்படின்னு பக்தியா கூப்பிட்டேன். அந்த தேவடியானுக்கு பிறந்த பொண்டாட்டி ஒருத்தமாவன் அம்மா தாயேன்னு கூப்பிடுறான்.
ஆமா, தாய்
அவன் அம்மா நாயே நான் உலக மாதான், அவன் உலகத்து மாதான்.
நாயேன்னு சொல்றான். மாதா ஒன்னா வரும்.
அவனுக்கும் ஒன்னா வரும், எனக்கும் ஒரே வரும். அது உனக்கும் மத்தியானம்.
நீ ஓர வச்சிருக்கார முண்டேன்றான்.
ஐயோ எப்பா, என்ன ஓர வந்து நினைச்சுக்கிட்டேன்.
ஆமா ஆமா
என்ன?
எப்பா, அப்படி கிடையாது. இப்ப ஏற்பட்ட காய்ச்சல், ஒரு விவசாயப்பட்டவன் ஒரு நெல் பயிர் வச்சு அம்மா தாயே மானம் காய்ச்சிக்கிட்டு இருக்குது, ஒரு மழை பெஞ்சா
ஆ ஆ ஆ தாயே ஆ இருக்கு.
ஆ
நெல் விளைஞ்சிரம்மா
ஆ
அம்மா
அப்படின்னு சொல்லி வேண்டான்.
ஆமா ஆ ஆ அடுத்து ஆ
ஆஹ் இன்னும் ஒரு என்னன்ற செங்கலி சூளை அறுத்து சூளை பத்த வச்சு அம்மா தாயே இன்னும் ரெண்டு நாளைக்கு மழை இல்லைன்னா என் சூளை நல்லா வெந்துரும்,
தாயே ஆ ஆமா
ஆ ஆ சொல்றான்.
எனக்கு பத்து ரூபாய் சம்பாதிப்போம்மா அப்படின்னு சொல்றான். அந்த பயிர் இருக்குது நெல் பயிர், அவனுக்கு மழை பெய்வதா, இந்த சூளக்காரனுக்கு மழை பெய்யாமல் இருக்குதா?
ஆ பெய்வதா
என்ன சொல்லுங்க பாக்கலாம்.
இருப்படா ஏடா ஏடா அவனுக்கு மழை பெய்யுதா,
ஓ
ஆமா,
பெய்யறதா
இவனுக்கு பெய்யாத இருக்கிறதா?
இருப்பதா?
காயறதா?
இது ரெண்டும் நமக்கு எடுக்கும் எடுக்காது.
ஆ தா ஐயோ ஐயோ
ஏ சக்காச்சி மாதிரி எதிரி பின்னால உட்காந்துட்டு
அதுக்கு விளக்கம், அதுக்கு விளக்கம் அம்மாவை கேட்டாதான் தெரியும்.
பாட்டுக்காக்க ஆ அம்மா நீ என்ன சொல்றனா, அம்மா ஒரு குடும்பத்துல ஒரு நாலு பிள்ளை அஞ்சு பிள்ளை பிறக்கும்.
ஏம்பா, ஒரு குடும்பத்துல ஆமா
வருவான்.
ஒரு சூதாடியா இருக்கும்,
ஆமா
இருக்கும்
ஒரு கூத்தாடியா இருக்கும்,
ஆ
இருக்கும்.
ஆ ஒண்ணு வந்து ரொம்ப குடிகாரனா இருக்கும்.
இருக்கா.
உண்மைதான்.
எந்த பிள்ளையா இருந்தாலும் தாய்க்கு எல்லாம் ஒரு மாதிரி தான், எல்லாம் அன்பதான் வாரி அணைப்பாங்க.
ஒரு மாதிரி தான்.
ஆ
ஆமா
அப்பா சாப்பிட்டியா உன்னையப்பா அப்படின்னு கேட்போம் தவிர நீ குடிகாரனாகிற ஆ அது போல அம்மா என்ன என்ன ஏத்துக்குவாங்க.
ஆ ஆமா ஆமா நல்லவனுக்கு சாப்பாடு போடுவாங்க, கெட்டவனுக்கு சாப்பாடு போடுவாங்க. அதே போல அம்மா நல்லவன் எனக்கு சாப்பாடு போடுறான்,
ஆமா
ஆ
கெட்டு போடு பொட்டாடி வந்து அவனுக்கு உனக்கு.
எப்பா, அது எல்லாம் பார்க்கட்டும்.
ஆ
பெருமை சத்திரியா வலிசியா சூத்திரம் சொல்லும்படியானே நாங்க ஒன்னத்தால் அமர்ந்திருக்கு சபையாடி வந்தனே.
சொல்ல முடியாது. ஆமா யார் ஆ விளக்கமா சொல்லி அம்மா.
நான் யார், எப்பேர் கொண்டவள், விளக்கம். ஐயா சத்திவா தடபாதியால்
எப்படி அம்மா?
விளக்க முடியுமா?
சரியா புரியம்மா.
இந்த உலகமான இருக்கிறது ஒரு கோழி முட்டை வடிவமாக இருந்தது.
ஆமா ஏற்கனவே
ஆமாம்பா. அப்புறம் இருந்து இருந்து முட்டை வெடித்தா எப்படி வெடிக்குமோ அதை போல படிரெண்டு வெடித்து மேவோடு மேலோகமாகவும் கீழ்வோடு பூமாதேவியாகவும் அந்த வெள்ளை எப்படி இருக்குது அது எல்லாம் ஜலமயமாகவும் அந்த மஞ்சாமடியிலே பிறந்த
ஆமா வெடித்து ஆமா பூமாதேவியாகவும் ஆஹா அம்மா
தோன்றினே.
வா, மின்னல் கொடி வழியாக ரீம் ரீ சத்தத்திலே சத்தியாக தோன்றினேன்.
ஆ சரியாக தோன்றி தோன்றி பொழுது ஒரே ஜலமயமா இருந்தது.
அப்படி சத்தியாக தோன்றி உலகத்தை பார்க்கின்ற போது ஒரே மயமாக இருந்தது. ஆமா ஆமா, நல்ல பகுதியா இருந்தது.
மூன்று பக்கம் ஜலமயம், ஒரு பக்கம் நல்ல பகுதி. ஆ ஆ இருக்கிறது.
ஏது ஏது ஒரே மயமாக இருக்கிறது, நம்ம தன்னந்தனியாக ஒரு பெண்ணால் பிறந்து விட்டோமே, அப்படி துணையர் வேண்டுமே அப்படி என்று பிடி மணலை பிடித்து முதல் முதலாக பூஜை செய்தேன்.
ஆ வேண்டுமே என்று பிடித்து ஆ ஆ என்ன ஆச்சு?
இந்த கேவன் இந்த குட்டி சும்மா இருக்க மாட்டாங்க. கத்திட்டு கடவுள் பேசிட்டே இருந்தா எப்படி மத்தவங்க காது கேட்கறதுல
இல்லம்மா, அவனுக்கு பெரிய.
பின்ன யாரு தான் சொல்றா? ஐயோ என்னடி அம்மா தொண்டை கட்டி போச்சு எங்களுக்கு, நீங்க இனிமே கத்திக்கிட்டா நாங்க என்ன பண்றோம்?
மிஸ்கிட்டு மிஸ்கிட்டு.
அதனால அப்படி இருப்பது காரணத்தினால் அதனால் ரீம் சத்தத்தை தோன்றி மின்னல் கொடி வழியாக உலகத்திலே துணைவர் கிடையாது அப்படி என்று பிடி மணலை பிடித்து பூஜை செய்தேன்.
அதனால காரணத்தாலே ஆ வழியாக ஆ கிடையாது ஏன்னா பிடித்து ஆ ஆ யாரு?
முதன் முதலாக யார் வருகிறார்? விநாயகர் பெருமான் அம்மா என்று ஓடி வருகிறார்.
ஆ அம்மா என்று ஓடி வந்தது.
அம்மா அப்படி ஓடி வந்த உடனே ஏது ஏது அம்மா என்று வருகிறது, இது பிள்ளையாக வேண்டுமே அப்படி என்று இந்த பிள்ளை யாரப்பா, இந்த பிள்ளை யாரப்பா அன்னைக்கு வச்சதா பேர் தான் இன்னைக்கு பிள்ளையாரப்ப.
ஆ ஓடி வந்த உடனே ஆ வருகிறது வேண்டுமே என்று ஆஹா அப்படின்னு பேரை வைத்து ஆ ஓஹோ வைத்து ஆ யார் வந்தது?
அப்படி பிள்ளையாரப்பான்னு ஒத்தி வச்சு விட்டு இரண்டாவது பூஜை செய்தேன். அந்த தெருவில் யார் வந்தார்? கோபால கண்ண தங்காய் என்று ஓடி வந்தார்.
ஆ அம்மா தேங்காய்,
ஏய் ஏய் தேங்காய்.
ஏதாவது தேடா உணவு பேசுற சோரி தங்கா தேங்காய் கிடையாது.
அம்மா தங்கா. ஆ அதான்.
அப்படி தங்கா என்று வந்த உடனே ஏது ஏது இவர் அண்ணன் முறையாக இருக்க வேண்டுமே.
ஆ வந்த உடனே நம்ம கடவுள் வேண்டும் என்று பூஜை செய்கிறோம்.
ஆமா ஏ அண்ணா ஒரு பேர் அமருங்கள் அப்படி என்று மூன்றாவது பூஜை செய்தேன்.
ஆ அமருங்கள் என்று என்ன ஆச்சு?
பிடி மணலை பிடித்து மூன்றாவது பூஜை செய்த உடனே பரம கடவுள் பெண்ணை என்று ஓடி வருகிறார்.
ஆ உடனே ஆ ஓ பெண்ணே
ஆமா பெண்ணை என்று வந்த உடனே ஏது ஏது காம குரோத மதமாசி ஒன்றுபடியான என்று ஆசையானது மிஞ்சி அவரை கட்டி அடிப்படையாக ஓடினேன்.
ஆ ம் ஏதாவது ஆ இஞ்சி பாத்தியா?
பரம கடவுளை ஓடின போது என்னை பார்த்து பயந்து ஓடுகிறார்.
ஆ பொழுது பார்த்து ஐயோ
ஏய்,
ஆமாண்டா,
என்ன காரணம்?
ஏன் பயந்து ஓடுற?
ஒரே அண்டத்துக்கு பூமிக்கும்
ஆ
அம்மா
ஒரே மயமா இருக்கிற சகோதர ஒரு ரூபம் என்னை பார்த்த உடனே அவர் பயம் வந்து விட்டது, ஓடுகிறார்.
ஜடாசரி ரூபம் உருவம். ஆ ஆஹா ஆ பார்த்து ஆ அம்மா தாங்க,
அப்போது எங்க அண்ணன் பார்த்து கோபாலக்கண்ணன் பார்த்து அம்மா தங்கா அவரை திருமணம் செய்ய தேங்காய் தேங்காய் அம்மா குத்தி புடு குத்தி.
அவ உடச்சு விடுறான்.
அம்மா தங்காவா?
ஆ
அம்மா தங்கா.
அதனால நீ வந்து அவரை திருமணம் செய்த கொள்ள வேண்டுமானால் உனக்கு இருப்பது முக்கண், அவருக்கு இரண்டு கண் இருக்கிறது.
ஆ ஆனால் இருக்கிறது.
உன் நெற்றி கண்ணை கொடுக்கிறானால் உன்னை திருமணம் செய்து கொள்வார்.
ஆ உன் மூணுல ஒண்ணு கொடு.
ஏய்,
தாய் கண்ணுல மூணுல ஒண்ணு.
எப்படி அது பண்ணுவாயா?
இன்னைக்கு ஏதோ உனக்கு நேரம் கெட்டு போச்சு மவன. கண்ணு இருக்குதா ஈஸ்வரிக்கு மூன்று கண்ணுடா, நெத்தி கண்ணு ஒண்ணு இருந்தது.
அம்மா நெத்தி கண்ணு ஒண்ணு, ரெண்டு நான் ரெண்டு கண்ணு.
ஆமா, அந்த நெத்தி கண்ணை புடுங்கி அவரிடத்துல கொடுத்த உடனே அந்த கண் நெத்தி கண்ணினால் என்னை எரித்து மீண்டும் எங்க பிறந்தேன்?
ஆ புடுங்கி கொடுத்த உடனே ஆ எரித்து எங்க எங்க
ஐயா முக்கண்ண
எப்படிடா
எப்பா இரண்டாவது ஜென்மமாக அதோ தரணி தேவிக்கும் தச்சக பெருமனுக்கும் என்ன தாச்சாங்கன் என்ன பெண்ணாக பிறந்து.
ஆ ஆமா தேவிக்கும் ஆ தாட்சாயணி ஆஹா பிறந்து சென்று
ஆமா, அப்படி பெண்ணாக பிறந்து நந்தவனத்திலே சென்று சிவ சிவா என்று பூஜை செய்து சிவனை கோரி மறுமுறையும் திருமணம் செய்து கொள்ளவில்லையே, நெற்றி கண்ணால் எரித்து விட்டாரே, மீண்டும் பிறந்து விட்டோமே, அவரையே திருமணம் செய்ய வேண்டும் அப்படி என்று நந்தவனத்திலே சென்று சிவ சிவா என்று பூஜை செய்து செய்த உடனே பரமக்கள் ஓடி வந்து என்னை திருட்டுத்தனமா சென்று விட்டார்.
சிவனை கோரி ஆ ஆ ஆமா ஆ ஓ வேண்டும் என்று ஆ என்ன ஆச்சு அப்புறம்? உடனே ஓடி வந்து இஸ்திரம் போடாரா?
ஆமாண்டா, என்ன
அம்மா, இந்த பாமர மக்கள் எல்லாம் இட்டு போட இட்டு போட சொல்றாங்க.
சொல்றாங்களே, எங்களை ஈஸ்வரி ஈஸ்வரி பார்த்துதான் அவங்க செய்யறாங்கன்ற.
உங்களை பார்த்தா அவங்க செஞ்ச வேலை. ஆ என்னன்னா ஆ ஆ
ஆமாம்பா, அதனால இன்னைக்கு அவங்க ஈத்துட்டு போறாங்கன்னா அவங்களுக்கு அந்த பொறுத்து இருந்துதான் அவங்க ஈத்துட்டு போறாங்க. இன்னைக்கு பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றாங்களே.
மூணாவது மாசமா டைவர்ஸ் ஆகி போகுது.
ஆமா, ஈத்துட்டு போறவங்க அம்மா சீக்கிரம் விலக மாட்டாங்க.
ஆ ஆமா ஆ என்ன பண்றது?
எது நூத்துல ஒண்ணு குடியாரட்ட மாட்டுறது குடியாந்து விடுவோம். எப்பா அப்படி இழுத்துட்டு விடணும் உடனே தச்சை பெரும் பார்த்து ஏது ஏது மகளாகிய தாச்சாங்க திருட்டுத்தனமா பரமக்கடல் அழைச்சிட்டு விட்டாரு, சும்மா விடப்படாது அப்படி என்று தேவலை கூட்டிக் கொண்டு பெருத்த மரணையாக செய்கிறார்.
ஆ உடனே பார்த்து ஆ விட்டாரே படாது என்று கொண்டு மரணயாகமா
மரணேயாகும்.
மரண
ஏய், மரணேயாகும் என்று சொன்னான்.
ரேஷன் ரேஷன் கடையில அரை லிட்டருக்கு மேல போட மாட்டான்.
செத்து போன
என்ன யாகம்?
மரண
மண்ணெண்ண யாகம்.
ஆ
எப்பா அந்த என்ன கிடையாது, மரண யாகம்.
அவர் இருக்க வேண்டும் அப்படி என்று கொண்டு ஆ அழியவும் வாழவும் அழியவும் வாழவும்.
ஆமா, தேவலை கூட்டிக் கொண்டு பெருத்த யாகம், பரமன் அழியவும் தக்கன் வாழவும், பரமன் அழியவும் தக்கன் வாழவும் அப்படி என்று பெருமையாக செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ உங்க அப்பா ஆ உடனே ஆ
எங்க அப்பா செய்தவுடனே பரம கடவுளுக்கு தேகமெல்லாம் பத்தி எரியும் போல் தெரிகிறது.
இது வேகமாக பண்றாங்க போய் பாதிக்குது.
அந்த யாகமாகப்பட்டது பரமக்கடவுளை பாதிக்குது.
ஆ ஓஹோ
அக்கினி சுவாலை
ஆமா, அவர் பார்த்து பெண்ணே தாச்சாங்கனி என் தேகமெல்லாம் எரியும் போல் தெரிகிறது அப்படின்னு சொன்ன உடனே இது காரணம் யாது சாமி அப்படின்னு கேட்டேன்.
ஆஹா ஆ ஆ பத்தி எரியும் போது தெரியுது. ஆ யாரு? ஆ ஆமா கொண்டு அதாவது பரமன் இருக்கவும் தக்க பரமன் வளரவும் வேண்டும்.
உங்க அப்பா இருக்கிறாரு தச்சக பெருமை, இதோ தேவலை கூட்டிக் கொண்டு பெருசமானையாக செய்கிறார். ஆமா அப்படி என்று சொல்லுகிறார்.
வாழும்
ஆஹா அதனால ஆ ஆ
அதனால அப்படி சொன்னார். சுவாமி, எந்த சொந்த பொண்ணும் தாலி அறுக்க பெத்த தகவல் பார்த்துக்க மாட்டாங்க.
அப்ப பாத்துக்க மாட்டாங்க. ஆமா ஆ வருகிறேன்.
நான் சென்று யாகத்தை நிறுத்தி வருகிறேன் அப்படின்னு சொல்லி, அடியே தாச்சாங்கனி, உன் அப்பா இருக்கிறானே ஒரு அரக்கன், மதம் கொண்டவன், மன்மத கொண்டவன், அவன் அரக்கன் அழிய போகிறான், உன் பேச்ச கேட்க மாட்டான், போக வேண்டாம் அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ ஆமா ஆ கொண்டவன் போகிறான், கேட்க மாட்டான். ஆ எவ்வளவு சொல்லி பார்த்தாரு.
ஆமா சுவாமி, நான் போகதான் வேண்டும்.
ஆ ஆ நான் சொல்ல பிள்ளை, நான் போய் சொன்னா எங்க அப்புறம் நிறுத்துவாரு.
ஆமா சொன்னா கேட்பாங்க அப்படின்னு சொல்லி மறுமுறை தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆ என்று ஆ எடப்பாளையம் வரலாம்,
அதே தாச்சாங்கனி அப்படி சென்று அந்த யாகத்தை நிறுத்தி வந்தால் என் இடபாகத்தை சேரலாம். எடப்பாளையம் கிடையாது, எடப்பாகம். அவரோடு திரும்பி வாழலாம்.
வரலாம்.
ஆமா, இல்லை என்றால் அந்த யாகத்திலே அழிய கடவாய் அப்படின்னு சாபம் கொடுத்து விட்டார்.
அவர் நிறுத்தவில்லை என்றால் நியாயமா இதெல்லாம் என்ன?
அது சாபம் கொடுத்த உடனே இரண்டாவது சென்று, அப்பா தேவர்களே கொஞ்சம் யாகத்தை நிறுத்துங்கள், அப்பா தேவர்களே யாகத்தை நிறுத்துங்கள்.
உடனே ஆ தேவர்களே நிறுத்துங்கள், ஆ நிறுத்துங்க.
அவருடைய தேவரிடத்திலே கெஞ்சினேன், யாருமே நிறுத்த கிடையாது.
ஆ நீங்க யாரும் கேட்கல.
அப்பா கிட்டே அழுத, அவரும் நிறுத்தல.
ஆ காக்கா முட்டன்ட்டாரு, கேட்க மாட்டேன்ட்டாருமா.
காக்க முடியா கேட்க மாட்டேன்னு சொன்னாரா.
ஆ இருக்கு.
அப்படி இருக்க தேவர்களுக்கு எல்லாம் பாப்புட்டு சட்டம் போட்டு விட்டார்.
ஆ போச்சு போ, என் உத்தரவு இல்லாத.
யாரும் பேசக்கூடாது, யார் வந்தாலும் யாகம் தான் செய்ய வேண்டும் அப்படி என்று வாப்பூட்டு சட்டம்.
ஆமா. ஆ ஆ இல்லை.
கெஞ்சினேன், கூத்தாடினே, அழுதேன், கேட்கவில்லை. ஏது ஏது பரமகள் தெரிவித்தாரே, யாகத்தை நிறுத்தி வந்தால் இடபாகத்தை வரலாம், இல்லை என்றால் யாகத்திலே அழிவாய் அப்படின்னு சாபம் கொடுத்தனாரு.
ஆமா வரலாம். ஆ ஓ மாட்டார் என்று அழிந்து எங்க எங்க எங்க
சென்றார், இந்த இடபாகத்தில் சேர்க்க மாட்டார் அப்படி என்று அந்த யாகத்திலே அழிந்து மீண்டும் எங்க பிறந்த ஐயா பர்வதராஜன் குமாரியா, ஐயா பர்வதராஜன் குமாரி, பரமந்தான குமாரியே, ஐயா பரமந்தான குமாரியே, பார்வதா தேவி வந்தேன் உலகமாதா பார்வதா தேவி வாரே.
அவர் சும்மா இருக்க மாட்டார் பொழுது ஏதாவது வேலை கொடுத்துட்டே போற உனக்கு.
ஆமாம்பா, ஆமா. மூன்றாவது பிறப்பாக பர்வதராஜனுக்கும் மீனாம்பிகைக்கும் மூன்றாவது பிறப்பாக பார்வதி என்னும் பெண்ணாக பிறந்து.
பிறப்பாக ராஜனுக்கும் ஆ ஆ பார்வதா தேவி ஆ பிறந்து ஆ
ஆமாம்பா, அப்படி பெண்ணாக பிறந்து மூன்றாவது பரம கடவுளை தான் திருமணம் செய்திருக்கிறார்.
மறுபடியும் எடுத்தாலும் அவர்தான் கணவர், நீங்கள் தான் மனைவி.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் தான் திருமணம் செய்வார். ஆமாண்டா. அப்படி இருந்தாலும் அவர் ஒரு வாதுக்காரரு, அவர் ஒரு வாதுக்காரி.
இருந்தாலும் ஆ
என்ன காலை பாக்குற, ஏன் என்ன நிலை வேண்டாம் இருக்குது?
வேலை காட்ட பாத்துக்காரான்னு பார்த்தான்.
அப்படி கிடையாது.
ஆ இருந்தாலும் ஓஹோ கேட்பது கொடுப்பது அந்த லாபம் மாறிடும்.
அப்படி இருந்தாலும் எங்களுக்குள்ள வாக்குவாதம் ஏற்படும். ஏதாவது வேதங்கள் கேட்பது, எனக்கு சாபம் கொடுப்பது, இப்படி எல்லாம் எங்களுக்குள்ள நடக்கும். ஆஹ்.
லாபம் எல்லாம்.